ஹாய் ஹலோ மக்களே, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் five point four Tamizhachi. எங்கே இருக்கேன் அப்படின்னா Leh Ladakh இல் இருக்கேன். ஸோ லேயில் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டே ரைட் பண்ணுறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டே ஒன் நம்ம வந்து கார்துங்லா போகிறோம். கார்துங்லா போயிட்டு டிஸ்கிட் மொனாஸ்ட்ரி போயிட்டு அதுக்கப்புறம் ஒண்டர் போகிறோம். முன்னாடி இருக்கிறது தான் வந்து லோகேஷ் டான்ஸ் ஆடி பர்ஃபார்ம் பண்ணி உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி இதான் வந்து வேர்ல்டு ஹையஸ்ட் ஆல்டிடியூடில் இருக்கிற ரீட்டைல் அவுட்லெட் ஹெச்பியோடது. எவ்வளோ ஃபீட்டில் இருக்குன்னா twelve thousand and sixty seven ஃபீட்டில் இருக்குதுங்க. எல்லா வண்டியும் வந்துருச்சுங்க. இனிமேல் இப்போ வந்து முன்னாடி போன பிக்கப் வண்டி வந்து ஃபியூல் அப் பண்ணாங்க. ஃபியூல் அப் ஆகி முடிச்சுட்டு இப்போ எல்லோரும் ஜாயின் ஆகிட்டோம். எல்லோரும் போக போகிறோம் இப்போ டுவர்ட்ஸ் கார்துங்லா. யாரா இவன்? ஏதோ ஒரு குரூப் முன்னாடி போனால் கரெக்டு, இவங்க எல்லா குரூப்பையும் விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பா அப்பா முடியலைங்க, நிறுத்தி நிறுத்தி கடுப்பாகுது. இப்போதான் கார்துங்களா ஏற ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்களா லெஃப்டில் செமையாக இருக்குது வியூ. ஸோ கா அந்த பெட்ரோல் பங்க் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பெர்மிட் வந்து வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரேண்டமாக வெரிஃபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோடனையும் அந்த ட்ராவல் ஏஜென்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட் காப்பி டிக்ளரேஷன், அதாவது ரிஸ்க் டிக்ளரேஷன் ப்ளஸ் ட்ராவல் இன்சூரன்ஸோடது வந்து நம்ம கொடுக்கணும். அதை கொடுத்தா அது போய் அவங்க கொடுத்துட்டு அதே போல் ரேண்டமாக வந்து ஒரு சில பேரோட ஐடி ப்ரூஃபை கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பெர்மிட் உள்ளே கொடுத்தாங்க, நம்ம அலோவ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு குளிங்க. அம்மாடி ஏறிட்டோம் ஏறிட்டோம் ஏறிட்டோம், அவ்வளோதான். ஆக்சுவலி ஹிமாலயன் ஓட்டுறதே வந்து ஒரு சேலஞ்சு. என்ன மாதிரி ஹைட் இருக்கிறவங்களுக்கு, ஹைட்டு கொஞ்சம் வெயிட் அந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு. ஏன் அப்படின்னா ரீச் பண்ணுறதோ இல்லை அந்த ஹேண்டில் பாரை மேனேஜ் பண்ணுறதோ ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து நமக்கு இந்த க்ளவுஸையும் அம்மா க்ளவுஸையும் இந்த பூட்டையும் போட்டுக்கிட்டு, நல்ல வேளை பூட்டை ஃபஸ்ட்டே ஒரு ரெண்டு நாளாக நான் போட்டு கொஞ்சம் பழக, நான் க்ளவுஸை வந்து விட்டுட்டேன் நான், அப்புறம் பார்த்துக்கலான்னு. ஏன்னா ஒரே நேரத்தில் க்ளவுஸையும் பூட்டையும் போட்டேன்னா பைத்தியம் பிடிச்சிரும் எனக்கு. அவ்வளோதான் குளிராக இருந்தாலுமே வந்து வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆல்டிடியூட் ஏறிட்டு இருக்கிறதுனால அந்த மூச்சு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. ப்ளஸ் இந்த கியர்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ரொம்ப பாடி ஸ்னக்டாக இருக்கிறதுனால அதுவும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கம்ப்ரெஸ் பண்ணுது செஸ்ட்டை. கார்துங்களா போகிற வழி இங்கேருந்து கார்துங்களாக்கு பத்தொம்போது கிலோமீட்டர் இருக்குது. டிராஃபிக் ஜாம் பார்த்தீங்களா? ஏன்னா முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்காமா. சபா லேட்டாகும், நீங்கள் பைக் முன்னாடி போகிறதுனா போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதனால் போகிறோம். லாஸ்ட் டைம் நான் கார்துங்கில் வரப்போ என்னால் நான் சொன்ன மாதிரி இப்போ ஓட்டிகிட்டு போகல, ஒரு எயிட்டீன் நைன்டீன் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே கை விரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கார்துங்களாக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கிறப்போ என்ன பண்ணேன், வண்டியை நேற்று என்னோடய விலாகில் பார்த்தீங்களா ஆஷிஷ் அவங்க தான் வந்து எங்களோட ரைட்டில் வந்து பேக்கப் ரைடராக இருந்தான். அவன்கிட்ட கொடுத்து மேலே கொண்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அப்புறம் வண்டி பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுன்னு எப்படி கவுராமல் இருக்குன்னே தெரில. மெடிக்கல் மிராக்கிள்ன்ற மாதிரி தான் இருக்குது இது. அப்பாடா சாமி. ஸோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ், இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நிறையா நீங்கள் வந்து இந்த Ladakh ரைடில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் கேர்லெஸ்ஸாக நடக்கிற விஷயங்கள் இல்லை, இது வந்து அவங்களையும் மீறி நடக்கிற ஒரு சில விஷயங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து எந்த ஒரு பவுண்ட்ரிஸும் மார்க் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து போக முடியாது. சில நேரங்களில் ஒரு இன்ச் இறங்கினா தான் ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு வழி கொடுக்க முடியும்னு இறங்குவாங்க. அந்த அந்த டைமில் கூட இப்படி தான் நடக்கும். So coming to the point, டெக்னிக்கலாக இது வந்து என்னோடய கார்துங்லாக்கு நான் செகண்ட் டைம் நான் வந்தாலுமே இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் கார்துங்லாக்கு நான் வண்டியில் வந்து வர ஓட்டிகிட்டு போகிறது. அதுவும் நம்ம வண்டியில் போகிறோம் அப்படின்றப்ப அது வந்து செம்ம சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா அங்கே ஃபுல்லாக ஸ்னோ கேப்ட் மவுண்டன்ஸ் எப்படி இருக்குல்ல. இன்னும் வாங்க மேலே வாங்க, எப்படியாவது ஸ்னோவை காட்டிடுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப டுவர்ட்ஸ் எண்டில் வந்திருக்கோம் சீசனில், அதனால தான் நமக்கு வந்து இன்னும் நம்ம வந்து ஸ்னோவெல்லாம் வந்து பார்க்கல எல்லா பக்கமும். இல்லைன்னா நான் லாஸ்ட் டைம் நான் கார்துங்லா வந்தப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுற்றி சுற்றி ஸ்னோ இருந்துச்சுங்க. இப்போ நம்ம இன்னும் வந்து ஸ்னோவை பக்கத்தில் கூட பார்க்கல. Welcome to South Pullu village. அப்பா சாமி, இதாங்க செக் போஸ்ட்டு. கார்துங்லா போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஸ்டாப். இங்கே வந்து ரேண்டமாக வெஹிக்கிள்ஸ் செக் பண்ணுறது, பெர்மிட் காட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். போட்டதுக்கப்புறம் இருக்கிற ஒரே நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு கால் தரையில் எட்டுதுங்க. அது ஒன்று தான் நல்ல விஷயம் மக்களே. கப்பல் வந்திருந்தாங்க, அவங்க பேக் வந்து கொஞ்சம் பஞ்சி கார்டு வந்து டைட்டாக கட்டலன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிப் கேப்டன் வந்து கட்டிகிட்டு இருக்காரு. இப்போ முன்னாடி போகிறாங்கல்ல இந்த கப்பல், இவங்க வந்து வண்டி இந்த வண்டி நேற்று நான் அப்புறம் எல்லாருமே ஓட்டி பார்த்துட்டு பிக்கப் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். இவங்க வேறு வண்டி எடுத்திருந்தாங்க. அந்த வண்டியில ஏதோ இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு போய் இந்த வண்டி அந்த பழைய வண்டியை கொடுத்துட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ அந்த ரெண்டல்காரன் சொன்னா, நம்ம இது நீங்கள் காலையில் பார்த்தா வண்டி கிடையாது, இது இப்போ ஈவினிங் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படியாம்மா அது சுத்தமாக டுவெண்ட்டி தேர்ட்டியில் கூட ஏற மாட்டேங்குது, எப்படி போக போகிறோன்னு தெரியல அப்படின்ட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பின்னாடி ரொம்ப வந்துட்டு இருந்தாங்க, அதனால் அவங்கள முன்னாடி விடுறதுக்காக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணோம். பார்த்தீங்களா mountain range. Welcome to Khardungla மக்களே. கார்துங்லாக்கு வந்துட்டோம் நம்ம.
அப்பாடா, it is நான் லாஸ்ட் டைம் நான் வந்து கார்துங்லா வந்தப்போ it was the world's highest motorable pass. இந்த வாட்டி நம்ம வர்றப்ப it is world's second highest pass with seventeen thousand eight ninety two feet height. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயே நிறுத்திப்போம். ஏன்னா முடிஞ்சால் கேப்பு கிடச்சா வண்டியை வச்சுட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். பார்ப்போம். World's highest cafe Khardungla eighteen thousand three eighty ஃபீட்டில் இருக்குது. லாஸ்ட் டைம் இங்கே வந்தப்போ நாங்கள் வந்து இதாயிருச்சுங்க, அது என்ன சொல்லுவாங்க, ஐயோ அவலாஞ்சி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் நாங்கள் இங்கே மாட்டிக்கிட்டோம். அப்படி மாட்டிக்கக்கூடாது. ஸோ அப்போ இந்த கேஃபேயில் தாங்க உட்காந்து சும்மா அஞ்சாறு நூடுல்ஸ் சாப்பிட்டோம். மேலேயோ இதுக்கு பின்னாடியோ ஒரு மெடிக்கல் கேம்ப் இருக்குங்க. அங்கே போய் எல்லோரும் ஆக்சிஜன்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணோம். So this is Khardungla. எப்படி இருக்கு? ஹவா கார்துங்லா பாஸில் எப்போவுமே இப்படி தாங்க கூட்டம் இருக்கும். வண்டியோட ஃபோட்டோ எடுக்கணும்னா சுத்தமாக முடியாது.
Welcome, welcome madam, welcome puppy madam, welcome.
ம் ம்
அது யாரு? ஓ.
ரீசெண்டாக நம்ம வந்து கிவ்அவே கான்டெஸ்ட் வச்சுருந்தோம். அந்த கிவ்அவே கான்டெஸ்ட்டில் நிறைய பேர் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் அதில் வந்து ஒருத்தங்க வந்து ராம்போன்னு பேர் அனுப்பியிருந்தாங்க. அந்த பேர் வந்து எனக்கு பர்சனலாக was able to connect to some childhood memory. அதனால் நம்ம வண்டிக்கு ராம்போன்னு பேர் வச்சாச்சுங்க. வண்டியில் வந்து நம்ம நிறைய ஸ்டிக்கரிங் வேலை பண்ணியிருந்தோங்க. அதில் ஒன் ஆஃப் the thing வந்து பார்த்தீங்கன்னா this one ஹோடோஃபைல். ஹோடோஃபைல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், என்னோடய யூடியூப் பேனர் பார்த்துருந்தீங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் பயணங்களின் காதலின்னு. ஸோ அதை வந்து டிபெக்ட் பண்ணுறதுக்காக இதுவும், இது என்னோடய டேட்டூ, என்னோடய ரிஸ்ட் டேட்டூ, அந்த சிம்பிளை வந்து நான் வந்து டேங்க்லேயும் வந்து ஸ்டிக்கர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரமாக இங்கே நம்ம இருக்கிறதுனால மூச்சு வாங்குதுங்க, முடியல. அண்ட் நம்ம வந்து ஃபைனலாக Ladakh வந்து நம்ம Ladakh ஃப்ளாகை கட்டி விட்டோம் மக்களே.
எவ்வளோ நாள் கனவு தெரியுங்களா இது? சீரியஸாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டது, இவ்வளோ தூரம் ம பறக்க பறக்க வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தது, வண்டி செ வண்டிக்கு இவ்வளோ செலவு பண்ணது எல்லாமே வந்து இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான். கார்துங்லா வந்து இன்றைக்கி என்ன தான் வேர்ல்ட் செகண்ட் ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸாக இருந்தாலும் ஒரு க ரொம்ப வருஷமாக வேர்ல்ட்ஸ் ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸாக இரு இருந்து இருந்தது. ஸோ it is like ஒரு என்ன சொல்கிறது, உன் தாத்தனுக்கு தாத்தன் அந்த மாதிரி கணக்கில்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்பாட்டில் வந்து நான் இருக்கிறத வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்று முதல் நம்ம வண்டி வந்து ராம்போ என்று அழைக்கப்படுவான். நான் ஏன் இதை வந்து நான் ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணல அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து யோசிச்சிட்டே இருந்த ஒரு விஷயம், நல்ல ஒரு மெமரபுள் இடத்துல தான் அவனுக்கு வந்து பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு இதை விட ஒரு ஆப்டானாக வந்து லொக்கேஷன் எப்போவுமே எனக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ ஃபைனலாக இவனுக்கு வந்து பேர் வச்சாச்சு. இன்னொரு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்ன வேலை அப்படின்னா, நம்மளோட ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஸ்டிக்கர் ஒட்டணுங்க. அந்த வேலையை இப்போ பண்ணுவோம்.
தான் ரொம்ப பார்த்து பத்திரமா இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருக்காங்க. அதனாலே அவங்க சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் அவங்கள டெவலப் பண்ணுங்க.
ஆமாம், அதை பார்க்குறவங்க தான் சொல்லணும், அது உன் வீடியோவில் சொல்லணும். நீ எனக்கு
உங்கள் வீடியோலேயே ப்ரொமோஷன் பண்ணுவோம்.
ப்ரொமோஷன் பண்ணு பண்ணு. டிஸ்கி டுவெல் மைல் ஸ்டோன். பசங்கள்லாம் இங்கே வந்து உட்காந்து ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அதே டியர் காம்ரேட் படத்தில் வந்த விஜய் தேவரகொண்டா சீனை ரீக்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் நாலு ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புவோம். இங்கே சுற்றி இருக்கிற மவுண்டன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. பா, செம பியூட்டிஃபுல்லுங்க.
நம்ம வந்து டிஸ்கிட் என்டர் ஆகிட்டோம். இதுதாங்க அந்த மொனாஸ்ட்ரி போகிற என்ட்ரன்ஸ். ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாற்பது ரூபா நம்ம வந்து பே பண்ணிவிட்டு நம்ம மொனாஸ்ட்ரி விசிட் பண்ண போகலாம். Welcome to Diskit. இதாங்க டிஸ்கிட் மொனாஸ்ட்ரி. இவர் தான் Maitreya Buddha. One nought six feet height. ரொம்ப ஜெஜாண்டிக்காக மெஜஸ்டிக்காக உட்காந்துருக்கிறாரு. மல்டி கலர்ஸில் வந்து இவரை வந்து பெயிண்ட் பண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கார். இவரை நான் ரெண்டாவது வாட்டி வந்து பார்க்குறேன். அடடா, செமையாக இருக்குல்ல. போய் வண்டியை முதல்ல பார்க் பண்ணுவோம். இவர் தான் வந்து மைத்ரேய புத்தா. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நடந்து போகிறதுக்கு தெம்பு இல்லை, அதனால் போனவங்க யார்ட்டையாவது புட்டேஜை வாங்கி உங்களுக்கு காட்டுறேன். Ladakh னா முன்னே வந்து இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து நல்லா ரோடு போட்டாங்க. நான் Ladakh வரணுன்னா ஒன்று ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்துட்டு போனால் தான் ஆச்சு, இல்லைனா ஃபுல்லாக வந்து ஹைவே ஆக்கி விட்ருவாங்க. புத்திசம் ஃபாலோ பண்ணுற எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கல் அடுக்கி வச்சு அதை வந்து அதாவது ஏதாவது வேண்டுதல் பண்ணிவிட்டு இந்த கல் அடுக்கி வச்சுட்டு போவாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு. இதாங்க நம்ம வேண்டி கட்டி வச்சுருக்கிற பிரார்த்தனை. வெளியே சொல்ல படிக்காது, ஸோ அதை சொல்ல மாட்டேன். பட் இதுதான் நான் வந்து இப்போ வந்து க கல்லெல்லாம் பொறுக்கி கட்டி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இந்த ஒரு வேலி தெரியும். இதில் வந்து இது நுப்ராவா இல்லை ஹுந்தரா என்னன்னு தெரில. பட் பையா ये वैली कौन सा है?
दूसरा पूरे को नुब्रा बोलते हैं जी।
ओ, इसको पूरे को नुब्रा बोलते हैं. हम्म मगर जो यहाँ पे दिख रहा है वो डिस्किट है. ஓகே. ஸோ இங்கே இருக்கிற ஃபுல் வேலிஸ் பார்க்குறீங்களா, அது எல்லாத்தையும் வந்து கம்பைண்டாக தான் வந்து நுப்ரா வேலின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே நமக்கு கீழே தெரிகிறது தான் வந்து டிஸ்கிட் வேலி அம்மா. ஏன்னா டிஸ்கிட் ஊருக்குள்ளே வழியாக தானே வந்திருக்கிறோம். ஸோ இங்கே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது டிஸ்கிட். பட் இந்த ஃபுல் ஃபுல் பிளாட்டியூ இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நுப்ரா வேலின்னு சொல்கிறாங்க. I think அங்கெல்லாம் வந்து ஆறு ஓடிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஆறுலாம் வறண்டு போச்சா இல்லை என்ன கதைன்னு தெரியல. பட் அங்கே எனக்கு தூரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெரியுது. சுற்றி பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறோம். நெக்ஸ்ட் எங்கன்னா ஹுந்தர். ஹுந்தரில் வந்து ஹண்டர் ஹண்டர் ஹண்டரில் ஸ்டாண்டு போட்டிருந்தேன். ஹண்டரில் போயிட்டு அந்த டபுள் ஹம்ப் கேமலும் சாண்டியூன்ஸ் இதுவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் டென் மினிட்ஸில் ரீச் ஆயிடுவோம். ஹாஃப் அன் ஹவரில் க்ளோசிங் டைம் காட்டுது. பார்ப்போம் டைமுக்கு ரீச் ஆக முடியுதான்னு. ஹுந்தர் இதாங்க ஃபஸ்ட்டு டைம் வரேன் நான்.
ஹுந்தர் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் நான். இந்த லேண்ட்ஸ்கேப்பே வந்து செம அழகாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்க எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப நேரமாக வந்து மெஸ்மரைஸ் ஆகி போய் அப்படியே ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருக்குது. நானும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். இந்த முன்னாடி போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த பைக்கர் கப்புள்ஸ். இவங்க வந்து யாருன்னா ஸ்பேரோ குயின் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க ஹஸ்பண்ட்லேயே வந்திருக்கிறாங்க Leh Ladakh எக்ஸ்பெடிஷனுக்கு. ஸோ நம்ம எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் தனியாக தான் வந்தோம், உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட அப்படியே ஜாயின் பண்ணி நம்ம குரூப்போட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் இப்போ வந்து ஸ்வீப் வேலை பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலி ஸ்வீப்பாக இருக்கிறது நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து ரொம்ப அட்வான்டேஜ் தாங்க. நான் எல்லாரும் பேஸில் போயிட்டு அவங்களுக்கு கண்ணுக்கெட்ட தூரத்தில் வச்சுட்டு நான் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு போயிட்டு நான் பாட்டு இருக்கலாம். பட் இப்போ வந்து I think team set ஆகிட்டாங்க, எல்லாருமே வந்து ஒரு பேஸில் போயிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வியூவை பார்த்துக்கிட்டே வாங்களேன். ஹண்டருக்கு வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்குது. மணி இப்போவே ஆறாச்சு. ஆறரை மணியோட க்ளோசிங் டைம் அங்கே டபுள் ஹம் கேம்ப் அவங்கெல்லாம். பட் யூஸ்வலி ஏழரை வரைக்கும், ஏழரை எட்டு வரைக்குமே இங்கே வெளிச்சம் இருக்கும். பட் I think அவங்க அந்த கேமல்ஸோட ரொட்டீனா இல்லை ரெகுலேஷன்ஸ் வந்து தெரில. போவோம் முதல்ல இத்தனை பேர் போய் நின்று முதல்ல டோக்கன் வாங்கிட்டோம்னா இல்லை பண்ண முடியாதுன்னு சொல்ல போகிறாங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஃப்ளாக் கட்டினதுக்கப்புறம் செம்ம சந்தோஷமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அது அழகாக அப்படியே ஃப்ளை ஆகிட்டே வருது. நான் பிளாக் பண்ணாத நேரத்தில் சில நேரங்களில் அதை அப்படியே உட்காந்து ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பேன். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ஹுண்டர் ஹுண்டரில் இருக்க டபுள் கே டபுள் ஹம்ப் கேமல் ரைடுக்காக வந்திருக்கோம். இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹம்ப் கேமல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. மினிட்ஸ் வந்து அவங்க கிட்ட வந்து ரைடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா three hundred and fifty rupees நம்ம வந்து பே பண்ணோம். இது போக அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிவி ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு எவ்வளோ நான் இன்னும் விசாரிக்கல. பட் இங்கே வந்து ரொம்ப சாதுவாக இருக்குங்க எல்லாமே. செம்ம க்யூட்டாகவும் இருக்குது. உட்காந்து நல்லா போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்தோம்னா செம்மையாக சைலண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பாவம் நம்ம வெயிட்டை இதுங்களை சுமக்க விடுறதுக்கு. பட் நான் அது என்னமோ கரெக்டு தான்.
அப்ப இறங்கிடுங்க.
பட் இருந்தாலும் இங்கே வந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து எக்ஸ்பீரியன் ஐ மீன் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் போனால் வந்து அதுவும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ இதுக்காக வந்து யாரும் வந்து தப்பாக எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
பேட்
பட் ஹுந்தரில் வந்து டபுள் ஹம்ப் கேமல் ரைடெலாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம டுவர்ட்ஸ் ஸ்டே போயிட்டுருக்கோங்க. அரு கும்முன்னு இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி ஒன்றுமே கிடையாது. நம்ம போகிற வண்டி வெளிச்சம் மட்டும்தான் நமக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஆஃப்ரோடிங் ட்ரைனிங் எல்லாம் போனது இப்போ தாங்க கை கொடுக்குது.
ஃபுல்லாக இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது வந்து நான் ஃபுல்லாக ஸ்டாண்டிங்கில் தான் வந்தேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆஃப் ரோடிங் டைமில் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டிங்கில் வந்தோம் அப்படின்னா வண்டியில் இருக்க ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும், வண்டி புல்லிங் பிக்கப் பெட்டராக இருக்கும். ஆக்சுவலி புல்லிங் பிக்கப் இல்லைங்க, பவர் இன்னும் கொஞ்சம் வண்டியை வந்து ஈஸியாக வந்து மேன்யூவர் பண்ணலாம், அதுதான். ஸோ ஸ்டே வந்து இங்கேருந்து ஒன் டு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து நமக்கு ஸ்டே இருக்குன்னு சொன்னாங்க. காலையில் வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து நம்ம கூட வரல, வெறும் ஒரு எட்டு பைக்ஸ் தான் வந்தாங்க. அந்த எட்டு பைக்ஸ் மட்டும்தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். மிச்சம் இருந்த ஒரு ஆறு பைக் வந்து அவங்களே வந்து லேட்டாக தான் வந்தாங்க. வந்துட்டு அவங்களால இங்கே வர முடியல, ஏன்னா க்ளோசிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டேரெக்டாக அவங்க வந்து ஸ்டே போயிட்டாங்க. அதுதான் சம்பவம். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டேக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நாளைக்கு it's gonna be a very long day. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து பேங்காங் போகிறோம். ஸோ பேங்காங் போகிற வழியில் வாட்டர் கிராசிங் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அப்டக்கிள்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தராக வந்து பாஸ் பண்ணி போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி போகணும். முதல்ல அந்த ஹெல்ப் எனக்கு தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம எப்பேற்பட்ட ஆஃப் ரோடிங் ஆள் நமக்கு தெரியும். ஸோ ஹோப்ஃபுல்லி நாளைக்கு வந்து எனக்குன்னு ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் இருக்குங்க, அசால்ட்டாக வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணிட்டேன்னா I'll be more than happy. கொஞ்சமாவது வண்டி ஓட்டுறதுல கொஞ்சம் டெவலப் ஆகிட்டேன், ஆஃப் ரோடிங்கில் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டேன்னு நான் சந்தோஷப்படுவேன். இல்லை அப்படின்னா விழுந்தேன் அப்படின்னா it is a learning, அவ்வளோதான். என்ன விழுகிறப்ப கொஞ்சம் பெருசாக அடிபடக்கூடாது. ஏன்னா போன வாட்டி உங்களுக்கே தெரியும் சின்னதாக அடிபட்டது, அது இப்போ வரைக்குமே சரியா இல்லைங்க. அந்த சின்னதாக ப்ரொசீஜர் பண்ணி அந்த பஸ்ஸெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் கூட இப்போ மறுபடியும் கால் ஃபுல்லாக வந்து அந்த இடத்த சுற்றி வீக்கமாக இருக்குது. இது வந்து அந்த நாள் பூரா வண்டி ஓட்டுறதுனால கால் வீக்கம் வரும்ல, அதனாலயா இல்லை பழையபடி தான் பஸ் ஃபார்ம் ஆயிடுச்சான்னு நம்ம போய் தான் பார்க்க முடியும். போய் பார்த்துட்டு தான் டிசைட் பண்ண முடியுங்க. காலுக்கு இப்போதைக்கு ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம வந்து அசால்ட்டாக வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு இருக்கிறப்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆக்சுவலி ஏழு டு எட்டு மணி நேரம்லாம் வந்து ரொம்ப கம்மிங்க. ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓடிட்டு இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம டீம் வந்து அப்படி ஓடிட்டுருக்கு. நான், பிரபு அண்ணா, லோகேஷ், முகி, எங்களோட கேங் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுறோம். மற்றவங்கெல்லாம் வந்து சில சில பேர்லாம் வந்து பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம்லாம் ஓட்டுறாங்க மற்ற குரூப்பெல்லாம். ஏன்னா அது என்னென்னா கொஞ்சம் தூரம் வந்து நம்ம வந்து இன்றைக்கி தான் பிஃபோர் that இன்றைக்கி தான் நம்ம குரூப் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் ஒரே லீடில் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. இல்லைன்னா ஆளுக்கு ஒருத்தவங்க ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்களுக்கு இன்னும் ஸ்பீடு என்ன வேணுமோ அந்த ஸ்பீட் லெவலில் வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து ப்ராப்பராக வந்து லீடு இருக்கிறதுனால நம்ம குரூப் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி ஐட்னரியில் என்னென்ன ஐட்டம் இருந்துச்சோ அது அத்தனையுமே நம்ம கவர் பண்ணிட்டு இப்போ நான் வந்து ஸ்டேக்கு போகிறோங்க. This is the best பார்ட்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஹண்டரில் இருக்க நம்மளோட ஹோம் ஸ்டேக்கு வந்துட்டோங்க. வண்டியெல்லாம் வரிசையாக பார்க் பண்ணிட்டு இப்போ வந்து ரூமை தேடி போய் கொண்டிருக்கிறோம். அப்பா பார்ப்போம். ஐயோ மாடி ஏறணுமா? இருக்கிற டயர்டில் வாய்ப்பில்லையே.